வணக்கம். இன்னைக்கு நாம ஓஷோவோட போதனைகளை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். நீங்க கொடுத்திருக்கிற சில குறிப்புகள், அப்புறம் அந்த ஸென்னுடன் நடந்து ஸென்னுடன் அமர்ந்து புத்தகம், இதையெல்லாம் வச்சு ஒரு முழுமையால அலசல் செய்யலாமா?
கண்டிப்பா. ஓஷோ பத்தி நிறைய விஷயங்கள் இருக்கு. குறிப்பா நீங்க சொன்ன மாதிரி அந்த புத்தகத்தை மையமா வச்சு பேசும்போது தியானம், விழிப்புணர்வு, காதல்னு பல கோணங்கள் வெளிப்படும்.
ஆமா, அதுதான் நோக்கமும் கூட. வெறும் தகவலா இல்லாம அவரோட பார்வைகளை ஒரு விரிவான விளக்கமா, ஒரு உரையாடல் மாதிரி கொண்டு போகணும். சரி, முதல்ல இந்த ஆதாரங்கள் படி ஓஷோ அப்படிங்கிறவர் யாரு? அவரோட போதனைகளோட மையம் என்ன?
ஓஷோவை இந்த ஆதாரங்கள் ஒரு ஆன்மீக வழிகாட்டின்னு சொல்லுது. ஆனா கொஞ்சம் மரபுகளை உடைச்சவர்னு சொல்லலாம். அவரோட முக்கிய கவனம் பாத்தீங்கன்னா தியானம், விழிப்புணர்வு, அப்புறம் தன்னைத்தானே தெரிஞ்சுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல தான் இருக்கு. முக்கியமா அவர் நேரடியா கருத்து சொல்றதை விட மக்கள் கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்ற மாதிரி, இல்லைன்னா குட்டி குட்டி கதைகள், உவமைகள் மூலமா ரொம்ப ஆழமான விஷயங்களை கூட எளிமையா புரிய வைப்பார்.
சரி, அப்போ இந்த ஸென்னுடன் நடந்து புத்தகம், அதுவும் அதே மாதிரி தானா?
ஆமா, அதேதான். அதோட ஆங்கில மூலம் Walking in Zen, Sitting in Zen. இது சீடர்கள், பார்வையாளர்கள் கேட்ட கேள்விகளுக்கு ஓஷோ சொன்ன பதில்கள், கதைகளோட தொகுப்பு தான். சிங்கராயர் இதை தமிழ்ல மொழிபெயர்த்திருக்கார். கவிதா பப்ளிகேஷன்ஸ் வெளியீடு.
ஓ, சரி.
இந்த லேட்டஸ்ட் பதிப்பு 2021ல வந்திருக்குன்னு குறிப்புல இருக்கு. இதுல மனுஷனோட வாழ்க்கை பிரச்சனைகள், சந்தோஷம், துக்கம், உறவுகள், ஆன்மீக தேடல்னு எல்லாத்தையும் அந்த ஜென் பார்வையில அலசுது.
ஓஷோனாலே உடனே ஞாபகம் வர்றது தியானம் தான். ஆனா அவர் தியானத்தை எப்படி பாக்குறாரு? நாம நினைக்கிற மாதிரி காலையில ஒரு 10 நிமிஷம் கண்ணு மூடி உட்கார்றதா, இல்ல வேற ஏதாச்சும் அர்த்தம் இருக்கா?
இதுதான் ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். நாம பொதுவா தியானம்னா ஒரு குறிப்பிட்ட நேரத்துல ஒரு முறையா செய்யற பயிற்சி அப்படின்னு நினைக்கிறோம்.
ஆமா.
ஆனா ஓஷோ என்ன சொல்றாருன்னா, தியானம்ங்கிறது அப்படி ஒரு செயல், ஆக்ட் இல்ல, அது ஒரு நிலை, ஸ்டேட்னு சொல்றாரு.
ஒரு நிலையா?
ஆமா, அதாவது 24 மணி நேரமும் நீடிக்கக்கூடிய ஒரு விழிப்புணர்வு நிலை. நீங்க சும்மா இருக்கும்போது, நடக்கும்போது, வேலை செய்யும்போது, சாப்பிடும்போது, பேசும்போது, ஏன் தூங்கும்போது கூட நீங்க என்ன செய்றீங்களோ அதை முழு கவனத்தோட 100% விழிப்புணர்வோட செய்யறதான் உண்மையான தியானம்ங்கிறாரு.
24 மணி நேரமும் தியானமா? இது கேக்குறதுக்கே கொஞ்சம் மலப்பா இருக்கே. நம்மளோட டெய்லி கவலைகள், வேலை பழு, இதுக்கெல்லாம் நடுவுல இது எப்படிங்க சாத்தியம்?
நல்ல கேள்வி. இது உடனே சாத்தியம் இல்லதான், ஒதுக்குறேன். ஆனா இதுதான் இலக்குன்னு ஓஷோ சொல்றார். இது நேரடியா விழிப்புணர்வு, அதாவது அவேர்னஸ் கூட சம்பந்தப்பட்டது.
விழிப்புணர்வா?
ஆமா, நம்ம பொதுவா 3 நிலையில இருப்போம் இல்லையா? விழிச்சிருக்கிறது, கனவு காண்றது, நல்லா தூங்குறது.
ஆமா.
இது எல்லாத்துக்கும் மேல இது எல்லாத்தையும் கவனிக்கிற ஒரு நாலாவது நிலை இருக்குன்னு ஓஷோ சொல்றார். அதுதான் விழிப்புணர்வு. அந்த நிலையில ஒவ்வொரு நொடியும் என்ன நடக்குதுங்கிறதுல முழுமையான கவனம் இருக்கும், எந்த ஜட்ஜ்மெண்ட்டும் இல்லாம.
ஓ.
இத வளர்த்துக்க என்ன செய்யணும்னா, நாம வெளியில என்ன நடக்குதுன்னு பாக்குறோம்ல, அதே மாதிரி நமக்கு உள்ள என்ன நடக்குது, நம்ம மனசுல என்ன ஓடுது, என்ன உணர்வுகள் வருது போகுது, என்ன கற்பனைகள், உடம்புல என்ன உணர்வுகள், இதையெல்லாம் கூட ஒரு சாட்சி மாதிரி கவனிக்கணும். இதுக்கு உள்நோக்குன்னு பேரு.
உள்நோக்கு, வெளிநோக்கு.
ஆமா, இப்படி உள்ளேயும் வெளியிலையும் தொடர்ந்து கவனமா இருந்தா அந்த விழிப்புணர்வு வளரும். அப்படி விழிப்புணர்வோட செய்யற ஒவ்வொரு வேலையும் தியானமா மாறிடும். அதனால தியானம்ங்கிறது நீங்க செய்யற ஒண்ணு இல்ல, நீங்க ஆகுற ஒண்ணுங்கிறார்.
அப்போ இது ஒரு வாழ்முறை மாதிரி.
அதேதான், உங்க இயல்பே தியானமா மாறணும். இதுக்கு ஆரம்பத்துல சில பயிற்சிகள் கூட அவர் சொல்றார். மூச்சை கவனிக்கிறது, உடம்ப அசைச்சு செய்யற தியானம், நடக்கும்போது பாதத்தை உணர்ந்து நடக்கிறது, இந்த மாதிரி.
புரியுது. தியானம், விழிப்புணர்வுன்னு பேசும்போது அடுத்து வர்றது மனம், ஆன்மா. இது ரெண்டையும் ஓஷோ எப்படி பிரிச்சு பார்க்கறார்? நம்மளோட உண்மையான தன்மை இதுல எது?
ஓஷோ ஆன்மா, சோல் தான் நம்மளோட உண்மையான அடிப்படையான சாரம்னு சொல்றார். அதுக்கு பிறப்பும் இல்ல, இறப்பும் இல்ல. அது நிரந்தரமானது, காலத்துக்கு அப்பாற்பட்டது. அந்த அமைதி, ஆனந்தம் எல்லாம் அதோட இயல்பு. தியானம், விழிப்புணர்வு ஆழமாகும்போது இதை நாம உணர முடியும். அந்த உணர்தல் தான் விடுதலைக்கு வழிவகுக்கும்னு சொல்றார். ஆனா மனம் அது வேற.
அது வேறயா?
ஆமா, மனம்ங்கிறது எண்ணங்கள், நினைவுகள், கற்பனைகள், உணர்ச்சிகள், நம்பிக்கைகள் இதெல்லாம் சேர்ந்த ஒரு கூட்டமைப்பு. அது ஒரு கருவி மாதிரி. உலகத்துல வாழ்றதுக்கு அது தேவை.
சரி, அது உண்மைதான்.
அதனால மனம் ஒரு உபயோகமான கருவிதான். ஆனா நாம அந்த கருவி இல்ல. நாம மனசோட செயல்பாடுகளை வச்சு நம்ம அடையாளப்படுத்திக்க கூடாது, அதுக்கு அடிமை ஆகிடக்கூடாது. இதுதான் ஓஷோவோட முக்கியமான எச்சரிக்கை.
சரி, அப்போ இந்த ஜென் தத்துவம் இதுல எங்க வருது? நீங்க முதல்ல சொன்னீங்களே ஸென்னுடன் நடந்து புத்தகம்னு.
ஆமா, இங்க தான் எல்லாம் ஒண்ணு சேருது. ஜென்கிறது முக்கியமா பௌத்தத்தோட ஒரு பிரிவு. அது ஒரு தியான பள்ளி. ஜென்னோட ஸ்பெஷாலிட்டியே என்னன்னா, அது புத்தக அறிவு, தத்துவ விவாதம், சடங்கு இதையெல்லாம் விட நேரடியான அனுபவத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்.
நேரடி அனுபவத்துக்கா?
ஆமா, உண்மைய பத்தி படிக்கிறத விட அத நீங்களே நேரடியா உணரணும். உள்ளமைதி, இப்போ இந்த கணத்துல முழுசா வாழ்றது, விழிப்புணர்வு, இதுதான் ஜென் திரும்ப திரும்ப சொல்லும்.
ஓ.
அதனால மனசோட தன்மையை புரிஞ்சுக்கிட்டு அதோட சலசலப்புக்கு அந்த பக்கம் போய் தன்னோட உண்மையான ஆன்ம நிலையை உணர்றதுக்கு தியானமும் விழிப்புணர்வும் தான் ஜென் காட்டுற வழி. மனம் ஒரு கருவின்னு தெரிஞ்சு அதோட ஆதிக்கத்திலிருந்து விடுபட்டு சும்மா இருக்கிறது, ஜஸ்ட் பீயிங் அப்படிங்கிற அனுபவம் தான் ஜென். ஓஷோவோட போதனைகள்ல இந்த ஜென் பார்வை நிறையவே இருக்கு.
இது வரைக்கும் நல்லா புரியுது. ஆனா ஓஷோ பத்தி பேசும்போது கொஞ்சம் விவாதத்துக்குரியதா பார்க்கப்படுற ஒரு பகுதி இருக்கு, உறவுகள் பத்தினது. காதல், காமம், திருமணம் பத்தி இந்த ஆதாரங்கள் என்ன சொல்லுது? இது பலருக்கும் கொஞ்சம் சவாலான விஷயமா இருக்கலாம்.
ஆமா, இது நிறைய பேரை கவரும். சில சமயம் தப்பாவும் புரிஞ்சிக்கப்படும். ஓஷோ காமத்தை ஒரு அடிப்படையான உயிரியல் சக்தியா, உந்துதலா பாக்குறார். அது பெரும்பாலும் உடல் சார்ந்தது, கொஞ்ச நேர திருப்தியை தரும்.
சரி.
ஆனா காதல், லவ், அது முற்றிலும் வேறன்னு அழுத்தி சொல்றார். உண்மையான காதல்ங்கிறது அந்த உடல் ஈர்ப்பையும் தாண்டினது. அது ரொம்ப ஆழமான உணர்வுபூர்வமான ஆன்மீக தொடர்பு கொண்டது. அதுல நிபந்தனை இருக்காது, கொடுக்கறதுல சந்தோஷம் இருக்கும், அடுத்தவங்களோட சுதந்திரத்தை மதிக்கும்.
காமம் வேற காதல் வேறன்னு தெளிவா சொல்றாரு.
ஆமா, காமம் நம்மள இன்னும் சிக்க வைக்கும். ஆனா உண்மையான காதல் நம்மள வளர வைக்கும், நம்ம ஆன்மீக பயணத்துக்கு உதவும், ஒரு நீண்ட கால நிறைவை தருங்கிறது அவரோட பார்வை.
அப்போ திருமணம், கல்யாணம் பத்தி என்ன சொல்றாரு? காதலுக்கும் திருமணத்துக்கும் ஏன் இவ்ளோ வித்தியாசம் காட்டுறாரு?
ஓஷோ அந்த திருமணத்தை பெரும்பாலும் ஒரு சமூக ஒப்பந்தம், சோஷியல் அரேஞ்ச்மெண்ட் இல்லனா ஒரு சட்ட ஏற்பாடுன்னு தான் பாக்குறார்.
ஓ, சமூக ஒப்பந்தமா?
ஆமா, அது ஆரம்பத்துல அன்புல தொடங்கினாலும் போக போக அதுல சமுதாய எதிர்பார்ப்பு, சட்டம், பொருளாதார பொறுப்பு, பொசசிவ்னஸ், பொறாம, ஒருத்தர் மேல இன்னொருத்தர் ஆதிக்கம் செலுத்துறதுன்னு நிறைய சிக்கல்கள் வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்றார்.
ம்.
இந்த சிக்கல்கள்லாம் ஒருத்தரோட தனிப்பட்ட சுதந்திரத்தையும் விழிப்புணர்வையும் ஆன்மீக தேடலையும் பாதிக்கும். உண்மையான அன்புங்கிறது சுதந்திரமானது, அதுக்கு எந்த சட்ட கட்டுப்பாடும் தேவையில்ல. ஆனா கல்யாணம்ங்கிறது கட்டுப்பாடுகளை கொண்டு வருது. அதனால திருமணம் வந்து ஒருத்தரோட ஆன்மீக வளர்ச்சிக்கும் விடுதலைக்கும் தடையா இருக்கலாம்னு அவர் எச்சரிக்கிறாரு.
இது கேட்க கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. நிறைய பேர் இதை ஏத்துக்க மாட்டாங்களே.
கண்டிப்பா. ஆனா அவர் என்ன முழுசா சொல்றாருன்னு பார்க்கணும். ரெண்டு பேர் கணவன் மனைவி ஒருத்தர் மேல ஒருத்தர் அன்பு வச்சு நல்ல புரிதலோட முழு விழிப்புணர்வோட ஒருத்தரோட சுதந்திரத்தை இன்னொருத்தர் மதிச்சு ஆன்மீக வளர்ச்சிக்கு உதவியா இருந்தா அப்படிப்பட்ட உறவு தடையா இருக்காதுங்கிறாரு.
ஓ, அப்படி இருந்தா பிரச்சனை இல்ல.
ஆமா, ஆனா நடைமுறையில அப்படிப்பட்ட உறவுகள் ரொம்ப கம்மின்னு அவர் நினைக்கிறார். ஏன்னா பெரும்பாலான மக்கள் விழிப்புணர்வோட வாழ்றதில்ல. அதனால தான் அந்த மரபு ரீதியான திருமண அமைப்பையே கேள்வி கேட்கிறார்.
சரி, திருமணம் ஒரு தடையா இருக்கலாம்னு பார்த்தோம். இதே மாதிரி ஆன்மீக பாதையில போகும்போது வேற என்ன தடைகள் வரலான்னு ஓஷோ சொல்றாரு இந்த ஆதாரங்கள் படி?
இன்னும் ரெண்டு முக்கியமான தடைகளை சொல்றார். ஒன்னு வந்து சடங்குகள் இல்லனா கிரியைகள், ரிச்சுவல்ஸ்.
சடங்குகளா?
ஆமா, ஆரம்பத்துல ஒரு நல்ல அர்த்தத்தோட ஆரம்பிச்ச பல சடங்குகள் போக போக வெறும் அர்த்தமில்லாத மெக்கானிக்கலான பழக்கமா மாறிடுதுங்கிறாரு. அது உண்மையான ஆன்மீக அனுபவத்துக்கு பதிலா வெறும் வெளிவேஷமா மாறிடுது. மக்கள் சடங்கு செய்யறதுலயே திருப்தி அடைஞ்சிட்டு உண்மையான உள்தேடலை மறந்துடுறாங்க. இன்னொன்னு, இந்த சடங்குகள் மனச ஒரு குறிப்பிட்ட வட்டத்துக்குள்ளே நம்பிக்கைக்குள்ள அடைச்சிடும். இது ஆன்மீக சுதந்திரத்துக்கு எதிரானது. உண்மையான ஆன்மீகங்கிறது நேரடி அக அனுபவம். சடங்கை விட அந்த நேரடி அனுபவம் தான் முக்கியங்கிறது அவரோட கருத்து.
சரி, ரெண்டாவது தடை என்ன?
ரெண்டாவது வந்து சமுதாயம், சொசைட்டி மற்றும் அதோட கட்டுப்பாடுகள். ஒவ்வொரு சமுதாயமும் அதில் இருக்கிறவங்க இப்படித்தான் இருக்கணும், இப்படித்தான் யோசிக்கணும், இதைத்தான் நம்பணும்னு நிறைய எழுதப்படாத சட்டங்களையும் அழுத்தங்களையும் திணிக்குது.
ஆமா, அது இருக்கு.
இது நம்மளோட இயல்பான தன்மைய, நம்ம தனித்துவத்தை அழிச்சு நம்மள ஒரு கும்பலோட பகுதியா மாத்திடுது.
இந்த சமூக அழுத்தங்கள், மத்தவங்க நம்மள பத்தி என்ன நினைப்பாங்கங்கிற பயம், இது நம்ம உண்மையான சுதந்திரத்தை பறிக்குது.
பயம்.
ஆமா, உண்மையான சுதந்திரம்ங்கிறது இந்த சமூக கட்டுப்பாடுகள்ல இருந்தும் மத்தவங்க கருத்திலிருந்தும் குறிப்பா பயத்திலிருந்தும் விடுபட்டு நம்ம உள் மனசு சொல்றபடி முழு விழிப்புணர்வோட வாழ்றது தாங்கிறாரு. பயம்ங்கிறது ஒரு அடிப்படை உணர்வு தான், அதை பேஸ் பண்ணி புரிஞ்சுக்கிட்டு தாண்டி போகணும்னு சொல்றாரு.
இந்த ஆன்மீக பயணம், தடைகளை தாண்டறது, விழிப்புணர்வை அடையறது, இதுக்கெல்லாம் ஒரு குரு தேவையா? குருவோட பங்கு என்னன்னு ஓஷோ நினைக்கிறார்.
ஓஷோவோட பார்வையில உண்மையாவே தேடல் இருக்கிற ஒருத்தருக்கு ஒரு விழிப்படைஞ்ச குருவோட வழிகாட்டுதல் ரொம்ப உதவியா இருக்கும். குருங்கிறவரு வெறும் டீச்சர் மாதிரி தகவல் சொல்றவர் இல்ல.
இல்லையா?
இல்ல, அவரு ஒரு வழிகாட்டி, ஒரு கேட்டலிஸ்ட் மாதிரி. சீடனுக்கு சரியான வழியை காட்டுவார். அவனோட அறியாம, அவனோட தப்பான எண்ணங்கள் இதையெல்லாம் சுட்டி காட்டுவார். அவனுக்குள்ள இருக்கிற ஆன்மீக திறனை வெளிக்கொண்டு வர உதவுவார்.
ஓ, ஒரு கண்ணாடி மாதிரி.
ஆமா, ஒரு கண்ணாடி மாதிரி. சீடன் தன்னோட உள் அமைதிய, ஞானத்தை, சுய கண்டுபிடிப்ப அடைய ஒரு தூண்டுகோலா இருப்பார். ஆனா குருவையே சார்ந்திருந்திடக்கூடாது.
அதையும் சொல்றாரா?
ஆமா, குரு சொல்றத அப்படியே நம்பாம அதை ஆழமா யோசிக்கணும், தியானிக்கணும், கடைசியில அது நம்ம சொந்த அனுபவமா மாறணும்னு ஓஷோ சொல்றார். குரு வழியே காட்டலாம், ஆனா அந்த வழியில நடக்க வேண்டியது சீடன்தான்.
ஓஷோ இந்த மாதிரி ஆழமான விஷயங்களை புரிய வைக்க என்ன டெக்னிக் யூஸ் பண்றாரு? அவரோட டீச்சிங் ஸ்டைல்ல என்ன ஸ்பெஷல்?
அவரோட தனித்துவமே ரொம்ப சிக்கலான விஷயத்தை கூட ரொம்ப சிம்பிளா, இன்ட்ரெஸ்டிங்கா சொல்றதுக்கு அவர் கதைகள், உவமைகள், ஸ்டோரிஸ் அண்ட் பேரபிள்ஸ் நிறைய பயன்படுத்துறது தான்.
கதைகளா?
ஆமா, இந்த கதைகள் நேரடியா மனசை தொடும். கேட்கறவங்க மனசுல ஆழமா பதிஞ்சு அந்த கான்செப்டை ஈஸியா புரிஞ்சுக்க ரொம்ப நாள் ஞாபகம் வச்சுக்க உதவும். இது இல்லாம கேள்வி பதில் முறையும் அவரோட முக்கியமான அப்ரோச்.
ஆமா, அத பத்தி முதலே சொன்னீங்க.
மக்கள் கேட்கிற ரொம்ப நேரடியான, சில சமயம் பர்சனலான, சங்கடமான கேள்விகளுக்கு கூட அவர் தயங்காம ஓப்பனா ஆழமா பதில் சொல்வார். அவர் எந்த காம்ப்ரமைஸும் பண்ணிக்காம உண்மையை உள்ளது உள்ளபடி நேரடியா சொல்ற அணுகுமுறை, டைரக்ட் அப்ரோச் கொண்டு வரணும் இந்த ஆதாரங்கள் சொல்லுது.
ஆமா, அது சிலருக்கு அதிர்ச்சியா இருக்கலாம், சிலருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கலாம்.
கரெக்ட்.
சரி, அப்போ ஓஷோவோட போதனைகளை, குறிப்பா இந்த ஸென்னுடன் நடந்து புத்தகத்தை வச்சு நாம இன்னைக்கு ரொம்ப விரிவாவே அலசிட்டோம்னு நினைக்கிறேன். தியானம் ஒரு செயல் இல்ல, நிலை, 24 மணி நேர விழிப்புணர்வு, மனம் வேற ஆன்மா வேற, காதல் வேற காமம் வேற, திருமணம் சடங்குகள் தடையா இருக்கலாம், சமூக கட்டுப்பாடு பயத்திலேந்து வர்ற சுதந்திரம், குருவோட பங்கு, இப்படி நிறைய விஷயங்களை ஒரு முழுமையான நீளமான விளக்கமா பார்த்தோம். இதோட மொத்த சாராம்சம் என்னன்னு சொல்லலாம்.
எனக்கு என்ன தோணுதுன்னா, இதெல்லாம் வெறும் தியரி இல்ல. நம்ம டெய்லி லைஃப்ல ஒவ்வொரு நிமிஷத்தையும் எப்படி இன்னும் கவனமா வாழ்றது, நம்ம எண்ணம், உணர்ச்சி இது எல்லாம் எப்படி பத்தாம பாக்குறது, உறவுகளையும் சமூக அழுத்தங்களையும் எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு பிராக்டிக்கலான விஷயங்களையும் இது சொல்லுது. வாழ்க்கைய முழுசா வாழச் சொல்ற மாதிரி இருக்கு.
ரொம்ப சரியா சொன்னீங்க. இந்த ஆதாரங்கள் எல்லாமே திரும்ப திரும்ப சொல்றது அந்த அறிவுபூர்வமான புரிதலை தாண்டி நேரடி அனுபவமும் ஒவ்வொரு கணமும் விழிப்புணர்வோட இருக்கிறதும் தான். இவ்வளோ தூரம் ஓஷோ பத்தி பேசின பிறகு ஒருவேளை நாம நம்மகிட்டயே கேட்டுக்க வேண்டிய உண்மையான கேள்வி இதுவா இருக்கலாம்.
என்ன கேள்வி?
நாம இப்போ ஓஷோ என்ன சொன்னாருன்னு நல்லா பேசிட்டோம், யோசிச்சிட்டோம். ஆனா இந்த கருத்துக்களை வெறும் தகவலா மூளையில வச்சுக்கிறத தாண்டி உங்க அன்றாட வாழ்க்கையில நீங்க நடக்கும்போது, பேசும்போது, வேலை செய்யும்போது, மத்தவங்களோட பழகும்போது, ஏன் தனியா இருக்கும்போது கூட அந்த ஒவ்வொரு கணத்திலையும் இந்த விழிப்புணர்வை நீங்க எப்படி நடைமுறைக்கு கொண்டு வர போறீங்க? இந்த கருத்துக்களை வெறும் வார்த்தையா இல்லாம உங்களுடைய நிஜமான உயிருள்ள அனுபவமா மாத்துறதுக்கு நீங்க என்ன செய்ய போறீங்க? இதுதான் நீங்க அடுத்த ஆழமா யோசிக்க வேண்டிய, பரிசோதனை பண்ணி பார்க்க வேண்டிய விஷயமா இருக்கலாம்.
ஆமா, அதுதான் உண்மையான சவால், உண்மையான பயணம். வெறும் கேக்குறதோட நிக்காம அத வாழ்றது. இந்த விரிவான ஆழமான அலசல்ல எங்களோட இருந்த உங்களுக்கும் நன்றி. ஓஷோவோட போதனைகளை புரிஞ்சிக்க நேரம் ஒதுக்கினதுக்கு நன்றி.